நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அண்ணாச்சி, இப்போ அஹ், நெல்லை நாடார் சங்கத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, அதாவது மாறி மாறி, அதாவது ரெண்டு பார்ட்டின்னு சொல்றாங்க. அதாவது முன்னாள் தலைவர் ஒரு பார்ட்டியும் இன்னாள் தலைவர் ஒரு பார்ட்டியும்னு அதை மாதிரி சொல்லி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. இப்போ சொல்லுங்க, இப்போ அஹ், இந்த மாதிரி உங்களை மூணு பேரை நீக்கியிருக்காங்க ஒரு இதுல தான் அந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. எதற்காக நீக்கினாங்க, நீக்கக்கூடிய காரணம் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது
ம்
நீக்குவதற்கான காரணம் ஆயிரம் சொல்லலாம்.
ம்
நாங்கள் அதுக்காக தான் நீக்கணும், இதுக்காக தான் நீக்கணும் சொல்லலாம்.
ம் சரி.
ஆனால் மொத்தம் அதில் அதில் இருக்கிற ஒரே காரணம்,
ம் ம்
அதாவது எனக்கும்
ம்
பெரியசாமிக்கும்
ம்
உள்ள கருத்து வேறுபாடுகள். அதாவது அண்ணாச்சி செலவைக்கு தான் அந்த கருத்து வேறுபாடுகள் உதயமாச்சு, அது வரையும் உதயமாகலை.
சரி சரி.
அதன் அடிப்படையில் அதன் பிறகு அந்த சிலையை வைக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டோம். அடுத்த எலெக்ஷனில் வந்து பொதுக்குழு சாரி பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு.
ம்
அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அவர் திடீர்னு மே மேலே மேலே ஏறி என் கையில் இருந்த மைக்கை பிடுங்கி அவர் இஷ்டத்துக்கு எல்லாமே பேச ஆரம்பித்தார்.
ம் ம் சரி.
ஒன்றா கீழே இருந்தவங்களும் ஆவுன்னு ஒரே சத்தம் கத்தம் போட்டுக்கிட்டு மேடைக்கு வர்ற சூழ்நிலை வந்துச்சு.
ம்
உடனே நானும் அதுக்கு அவர் கையில் இருக்கிற மைக்கை பிடுங்கினேன்.
ம்
அதை இப்போ மைக்கை பிடுங்கச்சில அவர் அந்த மேடையிலேருந்து அடிக்க மே ஓரத்தில் போய் கால் வச்சார். அந்த சிலை சாஞ்சிட்டார். உடனே அங்கே இருக்க ஆட்கள் தான் பிடிச்சாங்க.
ம்
இல்லைன்னா அவர் மண்டை கண்டை உடஞ்சிருக்கும்.
ம்
ஆனால் நான் அவர் மீது கொஞ்சம் கூட கை வைக்கவில்லை.
ம்
ஆனால் இன்னைக்கு நான் அடித்தேன்.
ம்
அதாவது ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, என்ன இது வில்லிவாக்கம் ஜேம்ஸ் இந்த இடம் வாங்கினது தான், சென்ட்ரல் மார்க்கெட்டில் வாங்கின இடத்த பற்றி அவர் சொல்லி தான் அந்த இடத்த வாங்கணும்.
சரி.
ஆனால் அவர் எந்த இதில் வந்து சூழ்நிலையில எப்படி மாறினான்னு எனக்கு தெரியாது. அதில் வந்து என்னாச்சு, அதை பற்றி கமிட்டி கூட்டத்தில் பேசையில் கமிட்டியில் பேசையில் அவரும் கமிட்டி மெம்பராக இருந்தார், பெரியசாமி இருக்கார். அப்போ அது பேசையில் தீனி என்னை எட்டி மிதிச்சார்.
யாரு?
இவர் வில்லிவாக்கம் ஜேம்ஸ்.
உங்களை?
ஆமாம்.
ம் சரி.
ஆனால் அவர் மீது நான் எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை.
ம் சரி.
ஏன்னா ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு நம்ம எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது.
ம்
நான் ஒரு அடி அடிச்சிருந்தேன்னா அவர் வந்து தேறி இருக்கவே மாட்டார்.
ம்
ஏன்னா நான் கராத்தே கற்றுட்ருக்கிறேன், நான் சொல்லிட்டு உங்கள்கிட்ட.
ம் ஆமாம்.
அதே போல் நான் ஒன்று போட்டேன்னா அதை அவர் தாங்கியிருக்க முடியாது.
சரி.
இருந்தாலும் நம்ம தலைவராக இருந்துட்டு அந்த தப்பை பண்ணக்கூடாது என்று சொல்லி நான் அவரை ஒன்றும் பண்ணலை. ஆனால் ஒன்று செஞ்சேன்.
ம்
என்ன செஞ்சேன்னா, அடுத்த எலெக்ஷன் வந்துச்சு.
ம்
அந்த எலெக்ஷனில் நான் பெரம்பூர் தொகுதியை விட்டு வில்லிவாக்கம் தொகுதியில் போய் நின்னேன்.
சரி.
வில்லிவாக்கம் தொகுதியில் நின்று நான் ஜெயித்தேன்.
ம் சரி, அவர் தோற்கடிக்கப்பட்டார்.
அவர் தோற்கடிக்கப்பட்டார்.
சரி.
ஏன்னா அதுதானே தவிர அப்படிதான் அந்த சில இதுங்களை வந்து செய்யணுமே தவிர வேற எதுவும் பண்ணவே கூடாது என்பது என்னுடைய இது.
ம் சரி. ஓகே.
யாரையும் நம்ம வந்து எந்த விதத்துலையும் பகைச்சிடக்கூடாது, எந்த விதத்துலையும் நம்ம நம்முடைய பழைய கோபங்கள்லாம் போய் நம்ம காட்டக்கூடாது என்று மனதில் பதிய வச்சுக்கிட்டவன் எஸ்ஆர் நாச்சை பார்த்தேன்.
ம் சரி.
இங்கே பெரம்பூரில் ஒரு கடையில் ஒரு பிரச்சனைன்னா நான் போய் ஒரு கால் மணி நேரம் அந்த கடையிட்ட போய் நின்னாலே அடுத்த அடுத்தாப்புல அந்த பயலோ யாரும் அந்த பக்கமே போக மாட்டாங்க.
ம் ம்
அந்தளவு வந்து ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி வச்சவங்க.
சரி.
அதே போல் அவர் வந்து மிதிச்சாலும் சரி ரைட்டு, ஒரு தெரியாமல் மிதிச்சிட்டாரு, ரைட் விடுங்க.
ம்
ஒருத்தன் எல்லாம் நம்ம சொன்னாங்க, நிறைய ஆஸ்பத்திரிக்கு போகணும், அதுக்கு போகணும், இதுக்கு போகணும்னு கூப்பிட்டாங்க.
ம்
நான் போகலை.
சரி.
இருந்தாலும் என்னாச்சுன்னா அவரோட எலெக்ஷன் நிற்க வச்சு தோக்கடிச்சேன்.
ம் ம் சரி.
அதன் பிறகுதான் வந்து நான் வந்து மிகவும் சாதுவாக இருக்கின்றேன் என்ற எண்ணம் வந்துச்சு.
ம் ம் சரி.
அப்போ அடுத்த கூட்டத்துலேயும் அதே போல் வந்து ஜேம்ஸ் வந்து இவர் பெரியசாமி பிரச்சனைகளை உருவாக்கச்சில்
ம்
நான் அந்த மைக்கை தான் பிடுங்கினேன்.
ம்
அவர் அப்படி தவறி கீழே விழுந்துட்டார். நான் தள்ளவோ அளவோ அடிக்கவோ இல்லை.
சரி. ம் சரி.
ஆனால் கீழே போன பிறகு அவரை பிடிச்சிக்கிட்டாங்க. சிலர் அவருங்க கீழே இருந்தவங்க, சிலர் அவரை தாக்குனாங்கிறது எனக்கு தெரியாது.
ம்
அப்போ அவர் போவச்சில்
ம்
வெளியே போகிறாரு.
சரி.
போவச்சில் நம்ம எலக்ட்ரிக் ஃபீஸ்லாம் உருவிட்டு போயிட்டார்.
ம்
மெயின் லைன்லாம் ஃபுல்லாக உருவிட்டு போயிட்டார்.
ம்
அப்போ மணி இரவு ஏழரை மணி இருக்கும்.
சரி.
இருளோனி ஆகிப்போச்சு. அந்த டைமில் ஏதாவது யாராவது பண்ணியிருந்தா கூட அவன் வந்து எப்படியும் வேறு மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கும்.
சரி.
ஒன்று ரெண்டு மர்டர் கூட நடந்துட்டு இருக்கும்.
ம்.
அந்தளவு அந்த சூழ்நிலையில் அதை பண்ணி பண்ணிட்டார்.
ம்.
ஆனால் எந்த வித இதுவும் இல்லாமல் உடனே அதுக்கு போய் பார்த்துக்கிட்டு எங்கே ஃபீஸு கேரியர் எங்கே இருக்குன்னு பார்த்து உடனே எலக்ட்ரிஷனை வர வச்சு அதுக்கு தான் கூட்டத்தை நடத்தணும்.
சரி.
அப்போ அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு,
ம்.
இவரை பெரியசாமியை நீக்கிறணும் என்று பொதுக்குழு அந்த பொது அந்த பொதுக்குழு கூட்டத்திலே அவரை நீக்கிறணும், இது அவர் தேவையில்லைன்னு அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அனைவருடைய ஒப்புதலே ஒப்புதலோடு அதே வந்து பலர் வந்து மேடையில் வந்து பேசுனாங்க, வேண்டாம் இப்படி ஆள் தேவையில்லை, ஏன்னா இரு அதாவது இருளோனி கிடக்குது, இருளில் என்ன நடந்ததுன்னு யாருக்கு தெரியும், அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு போனது பெரியசாமி.
சரி. பொதுக்குழு கூட்டத்திலே அந்த பொதுக்குழு ம். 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 ம்.
அது மாதிரி நீக்கணும். அவர் கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டில் போய் கோர்ட்லேயும் அவர் பண்ணது தவறுன்னு நீக்கிறது சரின்னு உத்தரவு வந்துச்சு.
ம்.
ஆக அப்படி இருந்துச்சு.
சரி.
அதுக்கு நான் என்ன பொறுப்பு?
ம். ம்.
எங்கள் அப்பாவை நீக்கினார், ஆகவே நான் வந்து அவரை நீக்குகிறேன்.
ம்.
நீ நெய் சந்திரசேகர பாண்டியன்னு சொல்றாராம்.
ம். சரி.
அது மட்டும் இல்லை, இன்னொன்று என்ன சொல்றாரு,
ம். ம்.
நம்ம இதுக்கு முந்தி நான் பேர் சொல்ல விரும்பலை, இதுக்கு முந்தி நம்ம சங்கத்தில் நம்ம ஸ்கூலில் கரஸ்பாண்டடாக இருந்தவர் பதிமூணு கோடி ரூபா கையாடல் பண்ணிட்டாரு.
ம். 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 ம்.
இன்னும் ஒரு அதாவது பல கோடி ரூபாய் கையாடல் பண்ணிட்டாருன்னு ஒரு ரிப்போர்ட்டுக்கு போட்டு உங்களுக்கு கொடுத்தாங்க.
ம். ஃபர்ஸ்ட் வந்து பதினெட்டு கோடினாங்க, அதுக்கப்புறம் தான் பதிமூணு கோடி ஆச்சு.
என்ன அப்படி வந்துச்சு.
ஆ. ஆ.
அப்போ நான் அதுக்கு ஒரு ஆய்வுக்குழுன்னு போட்டேன்.
சரி.
ஆய்வுக்குழு நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
அப்போ சிவபாலன்
ம்.
சிவபாலன் அவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தார் பெரியசாமிக்கு.
சரி. ம்.
அவர் ஒரு ஆறு ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிட்டுக்கிட்டு கமிட்டி கூட்டம் முடிஞ்சு எல்லாம் போயிட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் மேலே உட்காந்து நான் மாறி தங்கம் அப்படி ஒரு நாலஞ்சு ஒரு மூணு நாலு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். திடீர்னு மேலே வந்தாங்க.
ம்.
வந்து என்னுடைய வேஷ்டியை இழுத்து அவுத்து எடுத்துடணும் என்ன முயற்சி பண்ணாங்க.
ம். ம். சரி.
வேஷ்டி கிழிஞ்சிச்சே தவிர எந்த இதுவும் வர வரலை.
ம். சரி.
நான் வந்து சிவபாலன் நிற்காரு, அந்த பையன் வந்து மறுபடியும் இது பண்ணுறான், அவன் என் சட்டையை பிடிச்சி இழுத்து கிழிச்சான், வேஷ்டியை கிழிச்சான், இதெல்லாம் நடந்துச்சு.
ம். ம். சரி.
இது உடனே ஸ்டேஷனுக்கு போச்சு. ஸ்டேஷனுக்குள்ள போய் ஃபோன் பண்ணி ஸ்டேஷன்லேருந்து வந்து என்கிட்ட ரிப்போர்ட் கேட்டாங்க.
சரி.
நான் ரிப்போர்ட் கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
ம்.
ரிப்போர்ட் நான் கொடுக்கல.
ம்.
மாரித்தங்கத்தை அடித்தாங்க.
சரி.
மாரித்தங்கம் மட்டும் ரிப்போர்ட் கொண்டு கொடுத்தாரு.
ம்.
அப்போ அதையும் பிறகு நான் வாபஸ் வாங்க வச்சேன்.
ம்.
ஆக நம்ம ஆட்கள் மீது எந்த வகையிலையும் அவங்க கொஞ்சம் டென்ஷன் ஆகுறாங்க, நம்மளும் டென்ஷன் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் நான்.
ஓகே.
இன்னைக்கு பெரிய ஒரு அவருடைய மகன் கல்யாணம் நடந்துச்சு.
ம்.
அது கூட எனக்கு ஒன்று பத்திரிக்கை கொடுத்தாரு.
ம்.
ஏன்னா அந்த இது நான் போயிட்டு தான் வந்தேன்.
ம். சரி.
எதையுமே வந்து அதாவது ஒரு காலத்தில் இருந்தது வேற, ஒரு காலத்துல நான் இருந்த மாதிரி இருந்து எனக்கு ஆகியிருந்தாங்க அவங்களுடைய நிலைமைகள்லாம் வேற.
ம். சரி.
ஆனால் ஆனால் அப்படி ஒரு இதுக்கு தலைவராகிட்டோம். எஸ்ஆர் நாச்சி எப்படி இருந்தாலும் நம்ம அதே போல் இருக்கணும் எண்ணத்தோடு தான் எப்போதுமே நம்ம மனசில் வர்றது எஸ்ஆர் நாச்சி தான்.
சரி. சரி.
அந்த எண்ணத்தோடு தான் செயல்பட்டேன்.
சரி.
அந்த இதில் வந்து அப்போ ஆய்வுக்குழு போட்டு அந்த ஆய்வுக்குழுடைய அறிவிப்பு வந்து அந்த ஆய்வுக்குழுடைய அறிவிப்பு பிரகாரம் தான் வந்து அந்த நிர்வாகி நீக்கப்பட்டார்.
ம். சரி.
அடுத்த பொதுக்குழுலையும் அதை வச்சு அந்த அதை நீ இப்போ பொதுக்குழுவும் ஏற்றுக்கொண்டது நீக்கணும்.
சரி.
இதில் நான் பண்ணது என்ன தப்பு?
ம்.
எந்த தவறும் பண்ணவில்லை. முதல்ல எனக்கு வந்து அவங்க சொல்லி எல்லாருமே வந்து அப்படி இப்படின்னு சொல்லல நான் ஒரு நாள் போகிறேன்.
ம். இல்ல, இவரும் சேர்த்தானே சொன்னாரு பதினெட்டு கோடி ரூபா ஊழல்னு சொல்லிட்டு அந்த மீட்பு குழுன்னு அவங்க தானே உருவாக்குனாங்க.
யாரு? மீட்பு குழு அது வந்து உருவாக்கி அவங்க அந்த மீட்பு குழு மேலே நான் என்ன நடவடிக்கை எடுத்தேன்? எதுவுமே எடுக்கலையே.
ம்.
அப்போ வந்து நான் ஒரு நாள் போகிறேன், நானும் மாரித்தங்கமும் போகிறோம்.
சரி.
போகச்சில் நாற்பது லோடு மண் வந்துருக்குன்னு சொன்னாங்க. மண்ணே காணும், இவ்வளோ மண் எப்படி வந்துச்சு இனி பேசிக்கிட்டே போய் அந்த அழகு சினி ஒரு லேடி அங்கே வேலை செஞ்சா, அந்த அழகு கிருஷ்ணிட்ட போய் கேட்டோம்.
ம்.
இல்லைங்க வந்துருக்கோங்க, நாங்கள் பணம் கொடுத்துருக்கோங்க, அந்த பாருங்க செக் இருக்குது, அது நீ கொண்டு கொடுத்துச்சு.
ம்.
ஒன்று சரி, அந்த அந்த இது வந்த வண்டியுடைய நம்பரு எல்லாம் கொடுங்கன்னு சொல்லி அதை வாங்கி அப்போ முருகன், இப்போ நீக்கப்பட்டிருந்த முருகன் வந்து அப்போ வந்து கவுன்சிலராக இருந்தார். அப்போ அவர்கிட்ட கொடுத்து, பொட்டிவாசலே கவுன்சிலராக இருந்தார், அவர்கிட்ட கொடுத்து இதை வந்து கொஞ்சம் செ செக்கப் பண்ணுங்க, இதெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்கா பாருங்க, ஏன்னா ஏன்னா இவ்வளோ மண் வந்துருக்கிறது வாய்ப்பே கிடையாது, நீங்கள் கொஞ்சம் செக்கப் பண்ணுங்கன்னு அவர்கிட்ட கொடுத்தோம்.
ம். ம். சரி.
அவர் உடனே ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் செக்கப் பண்ணுறாரு.
சரி.
செக்கப் பண்ணி எடுத்தா பைக்கில் ஆட்டோலெல்லாம் வந்து மண் வந்த மாதிரி அந்த அந்த நம்பர்லாம் இருக்கு, எல்லா நம்பரும் ஆட்டோ, பைக்கு, லாரி நம்பர் ஒரு அஞ்சு அஞ்சு நம்பர் தான் வந்துச்சு.
ம். சரி.
மிச்சம் எல்லாமே ஆட்டோ, பைக்கு அப்படி தான் வந்துச்சு.
ம். ம். சரி.
அப்புறம் அதை பார்த்ததுக்கு பிறகு தான் நான் வந்து அன்றைக்கு இருந்த நிர்வாகி மீது ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன். எப்போதுமே எப்படின்னா, நான் பெரம்பூரில் இருக்கேன்.
ம். சரி.
அங்கேருந்து செக்கு புக்கு வந்துச்சுன்னா செக்கு புக்கில் ஒரு பத்து இதில் கையெழுத்து போட்டு அனுப்புவேன்.
சரி.
அங்கே கடைசியாக அதை ஆய்வு பண்ணி கொடுக்க வேண்டியது யார்? அங்கே இருக்கிற கரஸ்பாண்டன்ட்.
ம்.
கரஸ்பாண்டன்ட் தான் கடைசியில் ஆய்வு பண்ணி கொடுக்கணும். இதை நான் ஓப்பனாகவே பேசுவேன்.
ம்.
என்ன கரஸ்பாண்டன்ட் கையெழுத்து போடணும்.
சரி.
இவர் பீரியடில் அவன் பில்டிங்லேயும் கொஞ்சம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் அவர் வந்து என்னுடைய புக்கில் ஃபுல்லாக கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேனே, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் பார்த்து செக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
ம். ம். சரி.
அதை நம்பி தான் நாங்கள் வந்து கையெழுத்து போட்டோம், நானும் மாரித்தங்கம்.
சரி.
கடைசியில் இப்படிலாம் ஒரு சிக்கல் வரச்சில மாரித்தங்கத்தை சொன்னேன், ஏன்னா நான் கையெழுத்து போட்டு அனுப்பிடுறேன், நீங்கள் இனிமேட்டு கையெழுத்துங்கிறது நீங்கள் ஸ்கூலில் போய் செக்கப் பண்ணி தான் கையெழுத்து போடணும் அப்படின்னு.
ம். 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 சரி.
அப்போ மாரித்தங்கம் நான் கையெழுத்து போட மாட்டேன்னாரு.
சரி.
அப்போ மாரித்தங்கம் அவருடைய அமைப்பில் அந்த கரஸ்பாண்டுடைய அமைப்பு ஒன்று வியாபாரி சங்கத்தில் இருந்துச்சு.
ம். ம்.
அந்த அமைப்பில் வந்து தென் சென்னை மாவட்ட தலைவராக இருந்தார்.
சரி.
உடனே அவரை தென் சென்னை மாவட்ட தலைவர்லேருந்து நீக்கிட்டார்.
சரி.
நாங்கள் அதை பற்றிலாம் கூட கவலைப்படல, மாற்றி மாற்றித்தங்கவும் கவலைப்படல, நானும் கவலைப்படல. சரி நீக்கினா நீக்கிட்டு போட்டு சொல்லி விட்டுட்டேன்.
ம். சரி.
அதன் பிறகு இந்த ஆய்வு குழுவை போட்டு ஆய்வு பண்ண விட்டோம்.
சரி.
அஞ்சு பேர் கொண்ட குழு, எல்லாமே கமிட்டி மெம்பர்ஸ் தான்.
ம்.
பார்த்து எல்லாமே உட்காந்து ஆய்வு பண்ணி இதில் வந்து தவறு நடந்துட்டு இருக்குது இனி ஒரு அறிக்கையை கொண்டு என்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க.
ம். சரி.
அறிக்கையை கொண்டு கொடுத்த உடனே அவரை வர சொன்னேன்.
ம்.
அந்த நிறு அந்த கரஸ்பாண்டை வர சொன்னேன்.
சரி.
வர சொல்லி பாருங்கள், இவ்வளோ இது கொடுத்துட்ருக்காங்க, நீங்கள் இல்லைங்கிறீங்க, கொஞ்சம் நல்லா படித்து பார்த்து என்கிட்ட சொல்லுங்கள்.
ம்.
இங்கே நம்ம பெரம்பூர் நாடார் சங்கத்துக்கு வர வச்சு பெரம்பூர் நாடார் சங்கத்தில் தான் பேசினார்.
ம். சரி.
அப்போ இதெல்லாம் இல்லைண்ணே அப்படின்னே அப்படின்னே.
ம்.
சரி, அப்போ நம்ம நம்ம ஆடிட்டரை கொடுத்தோம்.
ம்.
ஆடிட்டர் இது கரெக்ட்னு சொல்லி கொடுத்துட்டாரு.
ம்.
ஆய்வுக்குழுவுடைய இது சரியே நீ கொடுத்தாரு.
ம். யார் யாரெல்லாம் ஆய்வு பண்ணாங்க அந்த ஆய்வு குழு?
ஆய்வுக்குழுவில் எனக்கு இப்போ கரெக்டாக ஞாபகம் இல்லை.
ம்.
அதாவது ஆய்வுக்குழுடைய தலைவராக வந்து தங்கம் செல்வராஜை போட்டோம்.
ம். சரி.
நம்ம ராஜ்குமார் இருந்தார்.
ம்.
இப்படி ஒரு ஒரு அஞ்சு பேர் இருந்தாங்க.
சரி.
என்ன எல்லாமே க கமிட்டியில் உள்ளவங்க தான்.
சரி.
அம்மா அவங்களுடைய அந்த ஆய்வுக்குழுடைய இதை வச்சு நாங்கள் வந்து நம்ம ஆடிட்டர்கிட்ட கொடுத்தோம். ஆடிட்டரும் கரெக்டாக இருக்குது. இதுக்கு இதில் எந்த த- இதுவும் அவங்க ஆய்வுக்குழுவுடைய அறிக்கையில எந்த தவறு நடக்கல, தவறு நடந்துட்டு இருக்குது. இனி அந்த நிர்வாகத்து மேலே குற்றம், அந்த அதாவது கரஸ்பாண்ட் மேலே குற்றம் சாட்டினார்.
சரி.
இருந்தாலும் நான் என்ன பண்ணேன், இன்னொரு லேடி ஆடிட்டர்கிட்ட கொடுத்தேன்.
ம். ம்.
அது அங்கேயே தான் இருக்குது, பொட்டி பக்கத்துல தான் இருக்குது.
ம். ம்.
அந்த லேடி ஆடிட்டரை அப்போ இங்கே இருந்த எம்எல்ஏ வந்து கம்யூனிஸ்ட்.
ம்.
அந்த கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ வந்து ஒரு நல்ல ஆடிட்டர் கொடுங்க, உங்கள் ஆளுங்க யாராவது இருக்காங்க, ரொம்ப நல்ல ஆடிட்டர் உடனே உடனே அந்த லேடியை காட்டினார்.
சரி.
அந்த லேடியை போய் பா பார்த்தோம்.
ம்.
அந்த லேடிகிட்ட வந்து இந்த அறிக்கையெல்லாம் கொடுத்தோம்.
சரி.
அந்த அம்மாவும் ஒரு பதினஞ்சு நாளில் அறிக்கை கொடுத்துச்சு.
ம். ம்.
அந்த அறிக்கையில் இது எவ்வளோ தவறு நடந்துட்டு இருக்குது, இதெல்லாம் இவ்வளோ இல்லை இல்லை இவ்வளோ இல்லை.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அதாவது நானூ நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட்னு கணக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அன்னைக்கு
ம்.
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா தான், ஆயிரத்தி இரநூறுவாய் ஜாஸ்தி இந்த மாதிரி.
ம்.
இன்னும் எனக்கு இங்கே வீடு கட்டின தம்பிகிட்டையும் கேட்டேன், அவனும் அதான் சொல்கிறான்.
சரி. ம்.
சரி நீ உடனே மறுபடியும் அவரை கரஸ்பாண்டை வர சொல்லி இந்த ரெண்டாவது ஆடிட்டர் கொடுத்த க இதையும் காட்டினேன்.
ம்.
யாராவது ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்க போவேன் சொல்லிட்டு போயிட்டார்.
ம். சரி.
அப்புறமா வந்து அடுத்த கமிட்டி கூட்டத்தில் வச்சு பேசணும்.
ம். ம்.
பேச சொல்ல அவரை இது பண்ணிடணும், டிஸ்மிஸ் பண்ணிடணும்.
ம்.
இதுக்குள்ளே என்ன பண்ணிட்டுருக்காங்க, நான் கையெழுத்து போடலன்னு உடனே, நான் கையெழுத்து போடுறேன், அவர் கையெழுத்து போடல, ஆன்லைனில் புக் பண்ணி ஆன்லைன் மூலிமா ரூபா எடுத்திருக்காங்க.
ம். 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 எவ்வளோ பணம் எடுத்திருக்காங்க?
அது க- கணக்கு இருக்குது, கணக்கு கணக்கு இப்போ அவங்க இல்லை, அது ஆன்லைன் மூலிமா பெரிய பெரிய அமௌண்ட்டை, ஆமாம், அப்படி பண்ணி ஒரு பெரிய அமௌண்ட்டை ஆட்டையை போட்டாங்க.
ம். நெட் பேங்க் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க. ம். சரி.
இது மனசு ரொம்ப குத்திச்சு. அதுக்கு தான் வந்து ஸ்டேஷனில் கமிஷனர்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்து அஹ் இது இது பண்ணி எல்லாமே பண்ணோம்.
ம். சரி.
அந்த கேஸு இவங்க வந்து அதாவது ஒரு கட்சி லெவலில் இருக்கிறதுனால அவங்க வந்து உடனே அவங்களுக்கு வேண்டிய ஆளை வச்சு பேசி கீசி எல்லாத்தையும் நிறுத்தி நிறுத்தி வைக்கிறாங்க.
ம். சரி.
இவன் கோர்ட்டு கோர்ட்லேயும் நிறுத்தி வச்சுருக்கிறாங்க.
ம்.
கோர்ட்டில் எல்லாத்தையும் பண்ணணும்.
சரி.
பண்ணாலும் இவன் நம்ம புதிய செயலாளர் அவர் அதில் தான் அப்படி இப்படி நிறுத்தி நிறுத்தி வச்சா அவர்கிட்ட என்ன பேசுறாங்கன்னு தெரில.
ம். இல்ல, அவரு தானே அந்த பதினெட்டு கோடி ஊழல்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அவங்க டீம் தானே வந்தாங்க.
அவங்க டீம் தான், அவங்க டீம் தான்.
பதினெட்டு கோடி ஊழல் அஹ், ப- பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மீட்டிங் போட்டாங்க இல்லையா?
அவங்க அவங்க அப்பாவை தேடி இவங்க போய் அவரை அடிக்க போய் அப்படிலாம் ஒரு தகராறுலாம் நடந்துச்சு.
ம். ம். ம்.
அதன் பிறகு தான் ஆடிட்டர்லாம் போட்டு எல்லாமே பார்த்தோம்.
ம்.
இருந்தாலும் இன்னைக்கு அவர் அப்பாவை அடிக்க வந்ததை மறந்துட்டாரு, அப்பா சொன்னதை மறந்துட்டாரு.
ம். ம்.
என்னமோ நான் வந்து கையெழுத்து போட்டு இன்னைக்கு கையெழுத்து நாங்கள் வந்து அந்த எங்கள் கை கையெழுத்து மூலியமாக வந்த அமௌண்ட்ல எங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு கொண்டு போகிறார்.
ம். சரி.
உண்மையிலேயே அப்படி ஒன்று நடந்திருந்தால்
ம். ம்.
என்ன,
ம்.
நான் வணங்கும் தெய்வம் என்னை தண்டிக்கும்.
ம்.
நான் வணங்கும் தெய்வம் என்னை தண்டிக்கும். வேற யார் தண்டிக்கிறாங்க தண்டிக்கலையோ, எங்கள் என்னுடைய தெய்வம் வந்து ராஜா ராஜா கோயில்னு எங்கள் கோயில்.
ம். ம்.
அந்த த அந்த அம்மனுடைய அருளால் தான் நான் இன்னைக்கு இந்த அளவு இருக்கேன்.
சரி.
ஆக தண்டிக்கும், நான் தவறே செய்ய மாட்டேன்.
ம். ம்.
எங்கேயும் எந்த இடத்துலையும் எப்பவுமே தவறு செஞ்சது கிடையாது.
சரி.
இன்னைக்கு இந்த சங்கத்துக்கு இவ்வளோ இடம் வாங்கியிருக்கேன், நான் தவறு பண்ணியிருந்தா இவ்வளோ இடம் வாங்கியிருக்க முடியுமா சொல்லுங்க?
கண்டிப்பா கண்டிப்பா வாங்கிக்க முடியாது.
ஏதாவது இன்னைக்கு மயிலாப்பூரில் சங்கம் இருக்குது, மயிலாப்பூர் சங்கத்தில் எவ்வளோ சொத்து வச்சுருக்காங்கன்னு கேளுங்க.
ம்.
மயிலாப்பூரில் அவங்க அப்பா தலைவராக இருந்தார், இன்னைக்கு அவரும் ஏதோ பொறுப்பில் இருக்காரு. அங்கே என்ன சொத்து வச்சுருக்காங்கன்னு கேளுங்க.
ம்.
ஆக எதையுமே செய்யாமல்
ம். ம்.
இன்னைக்கு குற்றச்சாட்டு, நாங்கள் வந்து அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டோம், இதெல்லாம் வந்து வெறும் வீண் வதந்தி.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.